நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் 9ஆம் திகதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 26ஆம் திகதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வீட்டிற்குள் உயிரற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்ட கேரள பெண். ஏர் கனடா விமான சேவை குறித்து வாடிக்கையாளர்கள் அதிருப்தி. டயனா கமகே வெளிநாடு செல்ல நீதிமன்றம் தடை உத்தரவு. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட அறிவிப்பு. பிரித்தானியாவில் பரவி வரும் கக்குவான் இருமல் காரணமாக 5 குழந்தைகள் உயிரிழப்பு. குமுறும் எரிமலை காரணமாக ஐஸ்லாந்தில் அவசர நிலை பிரகடனம். விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது ஜனாதிபதியிடம் பெற்றுக்கொண்டார் பிரேமலதா. பீச்சில் பிகினி உடையில் அசத்தும் நடிகை திஷா பதானி. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த டோனா சாஜா என்ற 34 வயதான பெண் தன் கணவரான லால் கே பவுல்சுடன் கனடாவில் வாழ்ந்து வந்தார். அவர்கள் இருவரும் 8 வருடங்களாக கனடாவில் கணக்காளர்களாக பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகிறது. நேற்று முன்தினம் அவர்கள் வாழ்ந்து வந்த வீடு பூட்டி கிடப்பதைக் கண்டு அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். வீட்டுக்குள் நுழைந்த போலீசார் டோனா சாஜா இறந்து கிடப்பதை கண்டுள்ளனர். இதற்கிடையில் டோனாவின் கணவரான லாலை காணவில்லை. அவரை தேடும் முயற்சியில் போலீசார் இறங்கியுள்ளார்கள். ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். வட அமெரிக்காவில் இயங்கி வரும் விமான சேவை நிறுவனங்களில் மிகவும் மோசமான விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றாக ஏர் கனடா அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் திருப்தி அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ள தர வரிசையில் ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வர்த்தக வகுப்பு, முதநிலை பொருளாதார வகுப்பு சேவைகளின் தரம் குறித்து வாடிக்கையாளர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயனா கமகா வெளிநாடு செல்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் நகல்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இராஜாங்க அமைச்சர் டயனா கமகேயின் பாராளுமன்ற உறுப்புரிமையை வரிதாக்கி உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி தேர்தல்கள் குறித்த வேட்புமனுக்கள் உரிய காலப்பகுதியில் அழைக்கப்படும் என அந்த ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் பரவி வரும் கக்குவான் இருமல் கிருமி தொற்று காரணமாக 5 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த உயிரிழப்புகள் ஜனவரி முதல் மார்ச் இறுதி வரையான 3 மாதங்களில் பதிவானவை என UK health security agency தெரிவித்துள்ளது.
பிரித்தானியாவில் இவ்வாண்டு 2700க்கும் மேற்பட்ட கக்குவான் இருமல் கிருமி நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதன்படி மார்ச் மாத இறுதி வரை 2793 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக UK health security agency வெளியிட்டுள்ள புதிய புள்ளி விவரங்களில் தெரிய வந்துள்ளது. தெற்கு ஐஸ்லாந்தில் உள்ள ரெய்க்ஜேன்ஸ் தீபகற்பத்தில் எரிமலை காரணமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த எரிமலை தற்போது எரிமலை குழம்புகளை கக்குவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதே சமயம் ஐஸ்லாந்தின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான ப்ளூ லகூன் அபாயகரமான பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எரிமலையை சுற்றி விமானங்கள் செல்வதற்கு எவ்வித தடைகளும் இல்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருது வென்றவர்களுக்கு பத்ம விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்று நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் விஜயகாந்த் சார்பில் கலந்து கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் குடியரசுத் தலைவரிடம் விருதை பெற்றுக் கொண்டார். பாலிவுட் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்து வரும் நடிகை திஷா பதானி தோனி படத்தின் மூலம் மிகவும் பிரபலமானார். அதனைத் தொடர்ந்து பாலிவுட்டின் முன்னணி ஹீரோக்கள் படங்களில் நடித்து வரும் அவர் தற்போது சூர்யாவின் கங்குவா திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். ஒல்லி பெல்லி தோற்றத்தை வைத்துக்கொண்டு எப்போதும் மணிக்கணக்கில் ஜிம்மில் நேரத்தை செலவிட்டு வருவார். தற்போது படு மோசமான பிகினி உடையில் கவர்ச்சியாக போஸ் கொடுத்து அத்தனை பேரையும் கதிகலங்க வைத்து விட்டார். இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.